அனைவருக்கும் வணக்கம், அஸ்ஸலாமு அலைக்கும். இது உங்கள் Thagaval Arangam, நான் உங்கள் அகமது அசியாம். இன்றைய தினம் நாங்கள் பார்க்க போகும் விடயம் என்னவென்று சொன்னால், இந்தியாவில் இடம்பெற்ற பாரியதொரு விமான விபத்து சம்பந்தமாகத்தான் பார்க்க போகின்றோம். air india விமானமானது இன்றைய தினம் இந்தியாவின் அகமதாபாத் விமான நிலையத்திலிருந்து லண்டன் நோக்கி செல்வதற்காக இன்றைய தினம், அதாவது ஒன்று பதினேழு அளவில் புறப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இந்த விமானம் புறப்பட்டு மூன்று நிமிடங்களில் விமானம் கட்டுப்பாட்டை இழந்து மருத்துவ கல்லூரி ஒன்றின் விடுதியின் கட்டடத்தில் விமானமானது மோதியிருக்கிறது. இந்த மோதல் காரணமாக பாரிய தீ குழம்பு ஏற்பட்டிருக்கின்றது, பாரியதொரு புகை மூட்டம் ஏற்பட்டிருக்கின்றது. இதன் காரணமாக நூற்றுக்கு மேற்பட்டவர்கள் தற்பொழுது உயிரிழந்து விட்டதாக செய்திகள் வந்திருக்கிறது. இது தொடர்பான முழுமையான விவரங்களைத்தான் இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்க போகிறோம். இந்தியாவின் air india விமானமானது இன்றைய தினம் அகமதாபாத் விமான நிலையத்தில் இருந்து லண்டன் நோக்கி செல்வதற்கு புறப்பட்டிருக்கிறது. இருநூற்றி நாற்பத்தி இரண்டு பேர் மொத்தமாக இந்த விமானத்தில் பயணித்திருக்கின்றார்கள். இருநூற்றி முப்பது பயணிகள் உள்ளடங்கலாக இரண்டு விமானிகள் மற்றும் பத்து விமான ஊழியர்கள் ஆக மொத்தமாக இருநூற்றி நாற்பத்தி ரெண்டு பேருடன் இந்த விமானம் பயணிப்பதற்காக தனது பயணத்தை ஆரம்பித்திருக்கின்றது. ஆரம்பித்த சில நிமிடங்களிலேயே விமானமானது கட்டுப்பாட்டை இழந்து மருத்துவக் கல்லூரியின் கட்டடத்தில் போய் மோதி இருக்கின்றது. இந்த சம்பவம் ஏன் ஏற்பட்டது, எப்படி ஏற்பட்டது, இது சம்பந்தமான முழுமையான விசாரணைகள் தற்பொழுது இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. குறிப்பாக போயிங் எழுநூற்றி எண்பத்தி ஏழு எட்டு ரக விமானம்தான் இந்த விபத்தை சந்தித்திருக்கின்றது. மிகவும் பிரபல்யமான கம்பெனியாக இருக்கிறது இந்த போயிங் விமானங்களை உற்பத்தி செய்கின்ற கம்பெனி இருக்கிறது. போயிங் நிறுவனத்தினுடைய ஒரு விமானம்தான் இந்த விபத்தை சந்தித்திருக்கிறது. விபத்தை சந்தித்த போயிங் எழுநூற்றி எண்பத்தி ஏழு எட்டு air india விமானமானது ஒன்று பத்து அளவில் அகமதாபாத் விமான நிலையத்திலிருந்து புறப்பட்டு மாலை ஆறு இருபத்தி ஐந்து அளவில் லண்டனை சென்றடைவதாக இந்த பயணம் இருந்திருக்கிறது. அதற்கிடையில் புறப்பட்டு ஒரு சில நிமிடங்களில் விபத்தை சந்தித்திருக்கிறது. இதில் நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் தற்போது உயிரிழந்திருப்பதாக தகவல்கள் வெளியாக இருக்கிறது. உத்தியோகபூர்வமாக எத்தனை பேர் உயிரிழந்தார்கள் என்ற தகவல்கள் இதுவரை வெளியாகவில்லை. தற்பொழுது மீட்பு பணிகள் இடம்பெற்றுக் கொண்டுதான் இருக்கின்றது. உண்மையில் ஒரு துயரமான ஒரு சம்பவமாக இந்த சம்பவம் பார்க்கப்படுகிறது. விமானி என்ன பிரச்சனை என்பதை கண்டறிவதற்கு இடையில் இந்த விபத்து நடைபெற்றிருக்கிறது. உண்மையில் ஒரு விபத்து இடம்பெறப்போகுது என்று சொன்னால் விமானத்தில் எதுவும் பிரச்சனை இருக்கிறது என்று என்று வந்தால் அதனை கண்டறிவதற்கு விமானிகளுக்கு சற்று நேரம் தேவைப்படும் அல்லவா? அந்த நேரம் கூட இவர்களுக்கு கிடைக்கவில்லை. புறப்பட்டு ஒரு சில நிமிடங்களிலே, மூன்று நிமிடங்களுக்கு இடையிலே இந்த விபத்து ஏற்பட்டிருப்பது தான் ஒரு முக்கியமான ஒரு கவலையான சம்பவமாக இருக்கிறது. குறிப்பாக விமானியானவர் கட்டுப்பாட்டு அறையை தொடர்பு கொண்டதாகவும் தகவல்கள் வெளியாக இருக்கிறது. விமானிக்கு பதில் தருவதற்கு இடையில் இந்த விபத்து ஏற்பட்டதாகவும் தகவல்கள் வெளியாக இருக்கிறது. குறிப்பாக இந்த போயிங் எழுநூற்றி எண்பத்தி ஏழு ரக விமானமானது இருநூற்றி சராசரியாக இருநூற்றி இருபத்தி ஏழு டன் எடையை கொண்டிருக்கின்றது. அதாவது பயணிகளுடன் சேர்த்து மொத்தமாக விமானம் பறக்கும் பொழுது இருநூற்றி இருபத்தி ஏழு டன் எடையை தாங்கக்கூடிய விமானமாக இருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. அவ்வாறான ஒரு மிகவும் பெரியதொரு விமானமாக இருக்கிறது. இருநூறுக்கும் மேற்பட்ட பயணிகளை ஏற்றி செல்லக்கூடிய விமானமாகவும் இருக்கின்றது. அத்துடன் இதன் எரிபொருள் கொள்ளளவு, இந்த போயிங் எழுநூற்றி எண்பத்தி ஏழு எட்டு ரக இந்த விமானத்தின் எரிபொருள் கொள்ளளவு சராசரியாக நூறு டன் லிட்டர் எரிபொருளை கொள்ளளவு செய்யக்கூடிய ஒரு விமானமாக இருக்கிறது. அந்த அளவு பாரியதொரு விமானமாக இந்த விமானம் இருக்கிறது. பாருங்கள், ஒரு இருநூற்றி இருபத்தி ஏழு டன் என்று சொல்லுவது ரெண்டு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரம் கிலோகிராம் எடையுள்ள ஒரு பொருள் தரையில் விழுந்தால், ஒரு கட்டடத்தில் மோதினால் அதன் விபரீதம் எவ்வாறு இருக்கும் என்பதை நீங்கள் சற்று கற்பனை செய்து பாருங்கள். அந்த அளவு மிகவும் ஒரு பாரிய நிறை கொண்ட விமானமாகத்தான் இந்த விமானம் இருக்கிறது. இந்த விமானத்தில் தான் மொத்தமாக இருநூற்றி நாற்பத்தி ரெண்டு பேர் பயணித்திருக்கிறார்கள். இன்றைய தினம் இந்த விபத்தை சந்தித்து இருக்கிறது இந்த விமானம். இந்த விமானமானது மோதிய இடம் குடியிருப்பு பகுதியாக இருக்கிறது. குடியிருப்பு பகுதியில் விழுந்தமையால், மோதியதால் இன்னும் உயிரிழப்புகள் அதிகம் ஏற்படலாம் என அஞ்சப்படுகிறது. பாலைவனம் அல்லது காட்டு பிரதேசத்தில் விமானம் விபத்துக்குள்ளானால் அதன் பலி எண்ணிக்கை வேறாக இருக்கும். ஆனால் ஒரு குடியிருப்பு மக்கள் வாழ்கின்ற ஒரு கல்லூரி என்று சொல்லப்படுகிறது, அந்த பிரதேசத்தில் விமானம் விழுந்து விபத்துக்குள்ளானதால் இறப்பு எண்ணிக்கை அதிகமாக இருக்கும். விமானத்தில் பயணித்தவர்கள் உட்பட விமானத்தில் பயணிக்காதவர்களும் இறப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. பாரியதொரு எரிபொருள் கொள்ளளவுடன் பயணித்த விமானமாக இருக்கிறது. இந்த விபத்து சம்பந்தமாக உலகம் முழுவதும் பலர் தமது கருத்துக்களை சமூக ஊடகங்களில் பகிர்ந்து வருகிறார்கள். குறிப்பாக இன்றைய தினம் இலங்கை வெளியுறவு அமைச்சு ஒரு முக்கியமான தகவலை வெளியிட்டிருக்கிறது. அகமதாபாத்தில் நிகழ்ந்த ஏர் இந்திய விமான விபத்தில் பல உயிர்கள் பலியானது குறித்து இலங்கை மிகுந்த அதிர்ச்சியும் கவலையும் அடைந்துள்ளதாக இலங்கை வெளியுறவு அமைச்சு தகவல்கள் வெளியிட்டிருக்கிறது. உண்மையில் இந்த விபத்தானது மிகுந்த கவலையை எமக்கு ஏற்படுத்துகின்றது. உயிரிழந்த அனைவரின் ஆத்மாவும் சாந்தி அடைவதற்கு நாங்கள் பிரார்த்திக்கின்றோம். இவ்வாறான விபத்துக்கள் ஏன் ஏற்பட்டது, எப்படி ஏற்பட்டது என்ற தெளிவான விவரங்கள் எதிர்காலத்தில் வர இருக்கிறது. அதற்கான விசாரணை குழுக்கள் தற்பொழுது அமைக்கப்பட்டிருக்கின்றது. உண்மையில் ஒரு விமான பயணம் ஆரம்பிக்கப்படும் பொழுது பலத்த பாதுகாப்புடன் பல பரிசோதனைகள் எடுக்கப்பட்டுத்தான் விமான பயணங்கள் மேற்கொள்ளப்படுகிறது. அந்தளவு மிகவும் ஒரு பாதுகாப்பான பயணமாகத்தான் இந்த பயணங்கள் ஒழுங்கு செய்யப்படுகிறது. இருந்த போதிலும் ஒரு துரதிருஷ்டவசமாக இந்த சம்பவம் நிகழ்ந்திருக்கின்றது. குறிப்பாக எரிபொருளின் தன்மை, விமானியின் மருத்துவ பரிசோதனை மற்றும் பயணிகள் கொண்டு வரும் பொருட்கள் பற்றிய பரிசோதனைகள், அது மட்டுமல்லாமல் பயணிகளை தனியாக பரிசோதனை செய்வது என பல பரிசோதனைகள் இருக்கும். விமானத்தின் பாகங்கள், விமானத்தின் என்ஜின்கள் என அனைத்தும் பரிசோதிக்கப்பட்டுத்தான் விமானத்தின் பயணம் ஒழுங்கமைக்கப்படுகிறது. அவ்வாறான ஒரு சூழ்நிலையில்தான் இவ்வாறான பரிசோதனைகள் அனைத்தும் மேற்கொள்ளப்பட்டதன் பின்புதான் இந்த விமானமும் பயணத்தை மேற்கொள்ள ஆரம்பித்திருக்கின்றது. என்ன காரணம் என்று தெரியவில்லை. விமானம் விபத்துக்குள்ளாகி பல உயிர்கள் பலியாகிவிட்டது.
உயிரிழந்த அனைவரின் ஆத்மாக்களும் சாந்தி அடைய நாங்கள் பிரார்த்திப்போம். இத்துடன் இந்த வீடியோவை முடித்துக் கொள்கிறோம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரையும் நன்றி, வணக்கம். விடைபெற்றுக் கொள்ளும் நான் என்றென்றும் உங்கள் அறிவிப்பாளர் யூடியூபர் அகமது அசியாம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம் உறவுகளே.